ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்காயை வச்சு ஒரு மூளை வறுவல் மாதிரி பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி முருங்கைக்காயை எடுத்து இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு வாங்க, இது நம்ம இப்போ வந்து வேக வச்சுக்கலாம். அடுப்பில் வந்து நம்ம வந்து இட்லி பானையை வச்சுக்கலாம். இட்லி பானையில் தண்ணி போட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அது கூட நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த முருங்கைக்காயெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்து இதை கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. ஒரு வேக்காடு வரட்டும். ஒரு வேக்காடு வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். நம்மளுக்கு வேக வச்சது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நம்ம எப்படி நான் இதுலேருந்து சதை எடுக்கிறது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு நம்ம வேக வச்ச முருங்கைக்காயை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போதும் சாப்பிட்றதுக்கு ஓப்பன் பண்ணுவோம்ல, அது மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வலிச்சிங்கன்னா அதில் உள்ள அந்த சதையெல்லாம் அழகாக வந்துடும். பாருங்கள், அழகாக அந்த சதையெல்லாம் வந்துடும். இது மாதிரி வரும் சதை. நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து சதையெல்லாம் எல்லா முருங்கைக்காயிலையும் இருந்து இந்த மாதிரி சதையெல்லாம் ஒரு ஸ்பூனை விட்டு வலிச்சு எடுத்துக்கலாம். நான் எல்லா சதையும் வலிச்சு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். முருங்கைக்காயில் இருந்து சதையெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டேன் பாருங்கள். நம்மளுக்கு வந்து நான் 3 முருங்கைக்காய் பெரிய முருங்கைக்காய் போட்டேன். அதுக்கு வந்து இவ்வளோ சதை கிடச்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதை இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிஞ்சு விதை. பிஞ்சு விதையை வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த இதோடய சேர்த்துக்கலாம், சதையோடய சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் முத்துன விதையாக இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் தனியாக எடுத்துருங்க. முத்துன விதையெல்லாம் தனியாக எடுத்துருங்க. ஏன்னா அதை நம்ம சாப்பிடும்போது கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். அதனால் அதை எடுத்துகிட்டு நான் அதை பிரித்து தனியாக வச்சுக்கிட்டேன். இந்த இதைத்தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். வாங்க, நம்ம வந்து முருங்கைக்காய் மூளை வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு கடாயோ இல்லை ஒரு பேனோ ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து நான் 1.5 ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். இப்போ ஆயில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா காஞ்சிட்ருக்கு. இந்த ஆயில் காஞ்சிட்ருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து கடுகும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து, முழு உளுந்து, வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. அது ரெண்டும் நல்லா வெடிக்கட்டும். வெள்ளை உளுந்தும் கடுகும் நம்மளுக்கு வந்து நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ அது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஜீரகமும் நல்லா நம்மளுக்கு வெடிச்சிட்ருக்கு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 6 வெங்காயம் இருக்கும், சின்ன வெங்காயம். அதை வந்து நைஸாக கட் பண்ணிடுங்க. அதையும் அது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க.
இந்த சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். ரொம்ப பொன்னிறமாக வரணுங்கிற அவசியம் கிடையாது, நம்மளுக்கு லைட்டாக வதங்கினா போதும். இது இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துடலாம். வரமிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வரமிளகாய் தான், அதை கிள்ளி அதில் சேர்த்துக்குங்க. சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்குங்க. இது எல்லாம் சேர்ந்து லைட்டாக வதங்கட்டும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த வதங்கிக்கிட்டு இருக்கிறதுலையே கொஞ்சமாக நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அதேமாதிரி மிளகாத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் போதும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இந்த எண்ணெயிலேயே அதையும் நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி வச்சுக்கிட்டு நம்ம இப்போ இந்த சதையை, முருங்கைக்காய் சதையை வந்து இப்போ அது கூட சேர்த்துடலாம். முருங்கைக்காய் சதையை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். எல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்று கூட கலந்துடணும். இப்போ இது கூட வந்து சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே உப்பு வந்து அது வேக வைக்கும்போது கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உப்பு அதில் சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளுக்கு வந்து முருங்கைக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் தூவல் அதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நம்மளுக்கு வந்து சோம்பு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அதாவது கசக்கி, நம்ம ரெண்டு கையில் வச்சு கசக்குவோம்ல, அது மாதிரி கசக்கி வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கணும். அவ்வளோதான், நம்ம முருங்கைக்காய் மூளை பிரட்டல் இல்லைன்னா மூளை வறுவல் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. அவ்வளோதான். இது அப்படியே நம்ம ஒரு பவுலில் மாற்றி வச்சிட வேண்டியதுதான். நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். சூப்பராக வந்துருக்கு நம்மளுக்கு. சாப்பிட்டு பார்த்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களே இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.